மாவட்டம் புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை. வியாழக்கிழமை சந்தை. காலையில் 5 மணிக்கே சந்தை தொடங்கிட்டு சந்தையில் வண்டிகள் உள்ள வரத்து நல்லாவே இருக்குது. கூட்டம் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு ஆடுகள் கிடாய்கள் வரத்து நல்லாவே இருக்குது. வண்டியை வருங்க, ரேக்கில் நல்லாவே இருக்குது. கருப்பு கிடா உள்ள வண்டி போகிற வண்டி ஏத்தாப்புல நிற்கு, வர்ற வண்டி ஏத்தாப்புல நிற்கு. உள்ள நுழைஞ்சி வீடியோ எடுக்கிறது ரொம்ப சிரமம். சந்தை இருக்கிற லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து புதிய பேருந்து, தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அதாவது தூத்துக்குடி மதுரை இந்த லைன்லேருந்து வர்றவங்களுக்கு தூத்துக்குடியில் அந்த டோல்கேட்டு தாண்டி ஒரு பாலம் வரும், என்ட்ரன்ஸ் பாலம் வரும். அந்த பாலத்துக்கு லெஃப்ட் சைடு கட் பண்ணீங்கன்னா 10 கிலோமீட்டரில் புதியம்புத்தூர் ஆட்டு சந்தை வந்துடும். வணக்கம் பிரபு பிரியா, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாய்ஸாளர் ஆ live போட்டேன். மாடசாமி வணக்கம் வணக்கம் சார். சந்தை இது சிறிய லெவலில் நடக்கிற ஒரு உள்ளூர் சந்தை, ப்ரைவேட் சந்தை. இந்த சர்ச் இருக்கு பாருங்க, அவங்க தான் இன்சார்ஜ். எட்டயபுரம் சந்தை மாதிரி நினச்சி நீங்கள் வரக்கூடாது. இப்போ இது சிறிய லெவலில் நடக்கிற பெரிய சின்ன சந்தை. உள்ளூர் ஆடுகள், நாட்டு ஆடுகள், இந்த கொடி ஆடுகள்னு சொல்கிற இந்த ஆடுகள் மட்டுமே அதிக அளவில் வரும். கொடி ஆடு திண்டுக்கல். வணக்கம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை திண்டுக்கல் வரோம் சார். சண்முகராஜ் திருவாணி அமௌண்ட்டு கேளுங்க, கேட்டிருக்கேன். உள்ளே இப்போ கொஞ்சம் உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, கூட்டமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து போய் திருகாணி அமௌண்ட்டு கேட்குறேன். ஆனால் நல்லா நல்லா இருக்கு, நல்ல கிடாய். இடம் சிறிய இடம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உள்ளே போகிற வண்டி வெளியே வர முடியாது, வெளியே போகிற வண்டி உள்ளே வர முடியாது. அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கும். பாருங்க, வண்டிகள் வந்துக்கிட்டே இருக்கு, உள்ளே விடுறதுக்கு இடம் கிடையாது. இந்த வண்டி உள்ளே இறக்க வருது, அது வெளியே போகுது.
ஆ வாங்கண்ணா.
வணக்கம் சண்முகராஜ், thank you. Harivarasan வணக்கம் அண்ணா, வணக்கம். பட்டதாரி விவசாயி சஞ்சய்குமார், ஹாய் பிரதர். செல்லப்பாண்டி காலை வணக்கம். உள்ளே போகலான்னு பார்த்தா வண்டிகள் வந்துக்கிட்டே இருக்கு. உள்ளே போய் லைட்டாக காட்டுவோம், கூட்டத்தை காட்டுவோம். வாங்க உள்ளே போவோம்.
பங்குனி உத்தரம் சந்தை வந்து இன்னைக்கு நல்லாவே இருக்கு கூட்டம். மணி 7:30 தான் ஆகுது. நல்ல கூட்டம் நிறைந்திருக்கிறது. ஆமா, live தான். ஆமா, ஏ எடுக்க வேண்டாம்னு சொல்றாரு.
2.5 கோடிக்கு இருக்கு.
எவ்வளவு?
2.5 கோடிக்கு.
ஆமா, தூத்துக்குடி பிரபல கறிக்கடை ஓனர் சுரேஷ் எம் மதுரையிலிருந்து. இவ்வளவுதாங்க, சிறிய லெவல்ல நடக்கிற சந்தை தான். இதோட சந்தை முடிஞ்சு போச்சு. இந்த கூட்டம் இருக்கு பாருங்க, அந்த சைடு கொஞ்சம் கூட்டம் இருக்கும், இந்த சைடு கொஞ்சம் கூட்டம் இருக்கும், அவ்வளவுதான். வாங்க மகேஷண்ணா, இவர் தான் நல்ல கிடா கொண்டு வந்திருக்காரு. நல்ல கூட்டம் வந்திருக்கா உங்களுக்கு இன்னைக்கு? ஒண்ணும் இல்லையா? கூட்டம் வெளியூர் வண்டி நிறைய வந்திருக்கா? உள்ள இந்த தூசி வேற இருக்க முடியாது, அதனாலதான் உள்ள வர்றதுக்கு யோசிப்பேன். திருத்தணி ஆடு விலை நெக்ஸ்ட் வீக் திருத்தணி வரேன் sir. Shankar sir, next week திருத்தணியில ஒரு ஆட்டு பண்ணைக்கு வரேன். இதுல ஆளையும் எடுக்க முடியாது, ஆடையும் எடுக்க முடியாது. நம்ம வெளியே போயிடுவோம்.
4 பல் இருக்கு.
என்னவா செம்மறி கிடா வருதான். செம்மறி கிடா இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் செம்மறி கிடா ரொம்ப குறைவாக தான் வரும். சில நேரம் வாங்குற அளவுக்கு கூட வராது. ஒரு சில வியாபாரிகள் மட்டும்தான் செம்மறி கொண்டு வராங்க. நீங்கள் எட்டயபுரத்துக்கு நம்பி வரலாம். நாகராஜன் கல்லிடைக்குறிச்சி. கல்லிடைக்குறிச்சியில் எங்கண்ணே? இளையராஜா மருத்துவமனைக்கு வருவோம், எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு. வணக்கம் சுரேஷ், நல்லா இருக்கேன்.
உள்ள போங்கண்ணே.
உள்ள கூட்டம் அதிகமாக இருக்கு.
பெரிய பெரிய கிடாயா இருக்கு பாரு.
இப்போ தான் போயிட்டு வந்தேன். உள்ளே போனால் நம்ம தள்ளி நின்று கிடாவை எடுக்க முடியாது. உங்ககிட்டயும் பேட்டி கேட்க முடியாது.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. Dasarath from Bangalore, advocate Ananthu from Andipatti, குவைத்திலிருந்து பிரகாஷ் நாகராஜன் அவர்தான். மேலச்செவல் நைனா முகமது. என்ன வாங்கலையா? கிடா கிச்சன் தான் இருக்கும். புதிய சாமி முருகன் வணக்கம். வணக்கம். ஓட்டப்பிடாரம் வணக்கம். பத்மா சிலுவை ஆயண்ணா வணக்கம். திரு சரண் ஹாய் ப்ரோ. இந்த பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு கிடா வரது நல்லாவே இருக்குங்க. அதே நேரத்தில் அதுக்கு தகுந்தாப்புல விலைகளும் இருக்குது. இந்த உத்திரத்தை கணக்கு பண்ணி என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே கிடா கொண்டு வருவாங்க.
அப்போ ஒரு சிலருக்கு சரியான விலையே கிடைக்காம போயிடும். ஏன்னா மக்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்கும் பார்த்துக்கோங்க, கிடைக்காம போயிடும். சரி, நம்ம மணிமுத்தாறு ரோடு நெசவாளர்கள் காலனி நாகராஜன். நன்றி நன்றி நன்றி. மணிமுத்தாருக்கெல்லாம் வந்திருக்காங்க. மணிமுத்தாறில் அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் இருந்திருக்கேன். இந்த ஆடுகள் வருது, ஆனால் உள்ளே போக முடியல. ஒரு வண்டி போனால் ஒரு வண்டி வர முடியாது. ஒரு ரெண்டு குட்டி ஆடு போகுது. சரி, இதோட நான் live முடிக்கிறேன். ஏன்னா வெளியே நின்று எடுத்தால் ஒன்றும் ஆகாது.